உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பெயர்ச்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். ஒன்பதாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். பதினோராம் தேதி சஷ்டி விரதம். பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை ஒன்றாம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் பதினேழாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பதினெட்டாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், April இருபத்தி ரெண்டு தேய்பிறை முகூர்த்த நாள், April இருபத்தி ஆறாம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். மகர ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மகர ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சென்று அமர்ந்திருந்தாலும் கூட அங்கே கேதுவுடன் இணைந்திருக்கின்றார். பன்னிரண்டு குடைவன் அங்கே ஆட்சி பலம் பெற்று பத்தாம் தேதி வரை நல்ல நிலையிலே அமர்கின்றார். இப்படி உங்களுக்கு ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலை, அதாவது கெடுதலும் நன்மை என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று பன்னிரெண்டாம் இடம் வலிமை அடைகின்றது. பன்னிரெண்டாம் இடம் வலிமை அடைந்து அந்த பன்னிரண்டு குடையவனின் பார்வை ஆறாம் இடத்திற்கு விழுகின்றது.
குருபகவான் பார்வை பத்தாம் தேதி வரை கொஞ்சம் சுப பார்வையாக பார்க்கின்றார். பத்தாம் தேதிக்கு மேலே வக்ரகதி அடைந்து பார்க்க போகின்றார். வக்ர ஆரம்பமாகின்றது. ஆனால் பத்தாம் தேதி வரை எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எதிர்பாராத நண்பர்கள் மூலியமாக எதிர்பாராத நன்மைகள், திடீரென்று ஏதாவது ஒரு தொழிலாளர்களுக்கெல்லாம் திடீரென்று ஒரு ஒரு அதிர்ஷ்டம் அல்லது பெரிய ஆர்டர்கள் முதலாளிகளுக்கு ஏதேனும் ஒரு பந்தயம், ரேஸ் லாட்டரி என்று இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டிலே ஏதேனும் ஒரு அதிர்ஷ்டம், இப்படி ஏதேனும் ஒன்று எதிர்பாராத வகையிலே உங்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள். அது திடீரென்று ஒரு தனவரவாக வந்து கைகூடும், தனவரவாக வரும். குடும்பத்திற்கு அது பூர்த்தி செய்யக்கூடிய அளவிலே வந்து சேரும். இப்படி ஒரு ஒரு அருமையான காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது இந்த மகர ராசி நண்பர்களுக்கு. பத்தாம் தேதி வரை உங்களுக்கு மிக மிக ஒரு அருமையான நேரம். யோகத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் கண்டிப்பாக பயனாக மாறும். அதே போன்று உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக வழங்கக்கூடியவரும் சனிதான். இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதிலே நீங்கள் அக்கறையாக இருப்பீர்கள். எப்படியேனும் குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதிலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதேபோல வாக்குஸ்தானத்திலே சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கின்றார்கள். சுக்கிரன் உங்களுக்கு தொழிலுக்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் மற்றும் தாய்க்குரிய கிரகம். தாய்க்குரிய கிரகம் நான்காம் வீட்டிற்கு அதிபதி தனஸ்தானத்திலே வந்து அமர்வதால் தாய் வழி உறவுகள் மூலியமாகவும் தாயார் மூலியமாகவும் ஏதேனும் நன்மைகள் பெற வேண்டுமானால் தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல நேரம் இது. அதுபோல ஒன்பது கூடையவன் புதன் தகப்பனுக்குரிய கிரகம், குலதெய்வத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர், அவரும் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். தந்தையார் மூலியமாகவும் நீங்கள் நிறைய பெற்றுக்கொள்ளலாம். அது வருகின்ற April எட்டாம் தேதி வரை புதன் வந்து அங்கு அப்படி அமர்கின்றார். எட்டாம் தேதி வரை தந்தையிடத்திலும் பதினாறாம் தேதி வரை தாயிடத்திலும் தாய் வழி உறவுகளிடத்திலும் நீங்கள் நிறைய பயன்களை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. இளைய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அந்த வீட்டிற்கு அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருப்பதால் இளைய சகோதர சகோதரி மூலியமாக ஏதேனும் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பத்தாம் தேதிக்கு மேலே சிறு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும் உங்களுக்கும் இளைய சகோதர சகோதரி மூலியமாக. அதனால் கவனமாக பேச வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. கருத்து வேற்றுமைகளை வளர விடக்கூடாது. தாய் வீட்டிற்கு உரிய கிரகம் சுக்கிரன் இப்பொழுது நல்ல நிலைமையிலே இருக்கின்றார். தாய் ஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கின்றது.
தாயார் உடல்நலத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அவர்களும் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக மாணவ மாணவிகளும் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். இது பரீட்சை காலம் என்பதால் நிச்சயமாக நீங்கள் நன்றாக படித்து மதிப்பெண்களை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பத்தாம் தேதிக்கு மேலே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வக்கரகதி அடைந்து நான்காம் இடத்தை பார்ப்பது சில நேரங்களிலே ஏதேனும் தடுமாற்றத்தை கொடுத்துவிடும். கவனமாக இருங்கள். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பதால் ஐந்து குடையவனும் இப்பொழுது உங்களுக்கு நன்மையான சூழ்நிலையிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் உங்களுக்கு இந்த நேரத்திலே ஐந்து குடையவன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை. பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியமாக உற்சாகமாக இருக்கக்கூடிய நேரம். அவர்கள் உங்களுக்கு அதிகமான நன்மையை செய்யக்கூடிய ஒரு நேரம். இப்படி ஒரு அருமையான காலகட்டங்கள் இப்பொழுது விளங்கி கொண்டிருக்கின்றது. தாய்க்குரிய கிரகம் செவ்வாய். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக வந்து அமர்ந்திருக்கின்றார் தனஸ்தானத்திலே. தாய்க்குரிய கிரகம் செவ்வாய் சுக்கிரன் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். அதனால் தாய் வழி உறவுகள் மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளும் நன்றாக இருப்பார்கள். உங்கள் பிள்ளைகளும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். தந்தை வழி உறவுகளும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். இருப்பினும் நீங்கள் பதினாறாம் தேதி வரை கொஞ்சம் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதினாறாம் தேதிக்கு மேலே சில சாதகமற்ற சூழ்நிலை உருவாகும். கவனமாக நீங்கள் இருந்து பயனை பெற்றுக் கொள்ளலாம். ஆறுக்குடையவன் புதன் உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து அமர்வதால் ஏதேனும் வழக்குகள் இருந்தாலும் வழக்குகள் உருவாகக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகத்தான் ஆகும். உங்களுக்கு பாதகமாக ஆகுவதற்கு இப்போது வாய்ப்புகள் குறைவு. ஏனென்றால் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார் ஆறுக்குடையவன். அதுபோல ஆறாம் இடத்திற்கு பன்னிரண்டு கூடியவன் பார்வை இருக்கின்றது. ஏதேனும் கடன் பிரச்சனை இருந்தாலும் கூட தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். பத்தாம் தேதி வரை ஒரு சுப பார்வை இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் பயனை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. பத்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். எதிர்ப்புகள் வந்தால் நிதானமாக யோசித்து நீங்கள் எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டும். கண்டிப்பாக எதிர்ப்புகள் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் நாம் எளிதாக வெற்றி பெற்று விடலாம். அதுபோன்று உங்களது இல்லற துணை உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். இந்த மாதம் முழுவதுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையிலே இருப்பார்கள். ஏன்னா உங்களுக்கு இப்பொழுது தெளிவான சிந்தனை இருக்கின்றது, தெளிவான புத்தி இருக்கின்றது. கண்டிப்பாக நீங்கள் அவர்களை ஆலோசனையை பெறுவீர்கள். நீங்களும் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து குடும்பத்தை வழிநடத்துவதில் நல்ல ஒரு வெற்றி காண்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் செவ்வாயின் பார்வை எட்டாம் இடத்திற்கு இருக்கின்றது. அதுபோக பத்தாம் தேதிக்கு மேலே குரு வக்ரகதி அடைந்து உங்களது எட்டாம் இடத்தை பார்ப்பார், ஆயுள் ஸ்தானத்தை. அப்படியானால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது, வேலை செய்கின்ற இடங்களிலும் சரி, கொஞ்சம் நிதானமாக கவனமாக சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. அதுபோல ஒன்பது குடையவன் குலதெய்வத்திற்கு அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றார். குலதெய்வ வழிபாடு செய்தால் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நிறைய நன்மைகள் கிடைக்கும், பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பத்து குடையவன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருந்து அமர்ந்து விட்டார். லாபஸ்தானத்திற்கு லாபஸ்தான அதிபதியின் பார்வை இருக்கின்றது. நிச்சயமாக அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும், உழைப்பாளிகள், விவசாயிகள், விவசாயத்துறை சார்ந்தவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், வியாபாரிகள், முதலீட்டாளர்கள், தொழிலாளர்கள் என்று அனைவருக்குமே இந்த மாதம் தொழில் நன்றாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும். அந்த வருமானத்தை நீங்கள் நிச்சயமாக குடும்ப தேவைகளுக்காக பயன்படுத்துவீர்கள், வீண் விரயம் செய்ய மாட்டீர்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடம் வலிமை அடைவதால் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடியவர்களுக்கு தாராளமாக செல்ல வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நண்பர்கள் செல்லலாம். வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு, நமது நண்பர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்காக ஏதேனும் சுப செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதையும் பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக விளங்குகின்றது. பயன்படுத்தி வெற்றியை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது மகர ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்திலே சந்திராசிரமம் எந்த நேரத்திலே வருகின்றது, எந்த நாட்களிலே வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். பதினான்காம் தேதி இரவு மூன்று மணி, அதாவது அதிகாலை மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் பதினாறாம் தேதி அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.